மனைவியை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய கணவன். இது சிரிப்பில்ல, சீரியஸான ஒரு விஷயம். காலி மாவட்டத்துல 42 வயதான ஒரு பெண்ணை கட்டையால அடிச்சு கொலை செய்து புதைச்சி விட்டுட்டு நாடகமாடிய ஒரு கணவனுடைய ஒரு விஷயம் ஒன்று பதிவாகி இருக்குது. என்ன விளக்கம்னு பாத்தீங்களா இருந்தா, மனைவிக்கும் கணவனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா அடிச்சிருக்காரு மனைவிக்கு கட்டையால. அடிச்சதுக்கு பின்னால மனைவி செத்து போயிருக்கிறாங்க. அதற்கு பின்னால இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, ஊர்பொக்கு அப்படின்ற ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு இவ புதைச்சிட்டு 4 நாளைக்கு பிறகு போலீஸ்ல போய் என்ட்ரி போட்டிருக்காருன்னு சொன்னா, வெளியத்த போலீஸ்ல போய் என்ட்ரி போட்டிருக்கிறாரு, என்னுடைய மனைவியை காணல அப்படின்னு சொல்லி என்ட்ரி போட்டிருக்காரு. இப்போ இது எப்ப நடக்குதுன்னு சொன்னா 2024ஆம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவம் இது. இந்த சம்பவத்தை இப்பதான் கைது செய்திருக்கிறாங்க. என்ன மாதிரின்னு பாத்தீங்களா இருந்தா, இவர் கல்யாணம் கட்டின, இவர் திருமணம் செய்த இடத்துல அவருடைய மனைவியும் அவரும் அவருடைய மகளும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி வாழ்ந்துட்டு வந்திருக்கிற சந்தர்ப்பத்துல அவருடைய மனைவிக்கும் வேறு நபர்களுக்கும் இடையில தகாத உறவுகள் இருந்திருக்குது. இந்த உறவுகள் இந்த விஷயம் இவருக்கு தெரியப்பட்டு வந்ததுக்கு பின்னால இதை பத்தி நிறைய தடவை இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா சொல்லி சொல்லி வந்திருக்கிறாரு. இவங்க கேட்கல. அப்படி கேட்காத சந்தர்ப்பத்துல இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, இதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்றதுக்காக வேண்டி இவ கூட்டிக் கொண்டு தெனியாய ஊர்பொக்குன்ற இடத்துல போயிட்டு இவர் வசிச்சிருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, இப்ப அங்க வந்ததுக்கு பின்னால இந்த மாதிரி நடக்காது தானே, அவர் கல்யாணம் கட்டின ஊர்ல தான் வாழ்ந்திருக்கிறாரு, அங்கதான் இந்த தகாத உறவுகள் எல்லாம் இருக்குது, எனவே இங்க வந்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது அப்படின்றதுக்காக வேண்டி இவர் தெனியாய ஊர்பொக்குன்ற இடத்துல வந்து இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல நீங்க பாத்தீங்களா இருந்தா, இவங்க போன் மூலமாக ஏற்கனவே தொடர்பு கொண்டவர்களுடைய மறுபடியும் தொடர்பு கொண்டு மறுபடியும் அந்த தகாத உறவுகளில் ஈடுபட்டிருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த விஷயம் இவருக்கு தெரிய வந்து மறுபடியும் எத்தனையோ வார்னிங்க்கு பின்னால கேட்காத காரணத்துக்காக வேண்டி கட்டையால அடிச்சு கொலை செய்துட்டார். கொலை செய்ததுக்கு பின்னால போய் புதைச்சிருக்கிறாரு. புதைச்சதுக்கு பின்னால இவர் காணல அப்படின்னு சொல்லி இதை புகார் கொடுத்திருக்கிறாரு. பிறகு இவருடைய மகளை எல்லாம் விசாரிக்கும் போது, இவர் மகள் 18 வயதான மகளை விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிக்கும் போது மகள் கொடுத்த தகவலின் அடிப்படையில மறுபடியும் இவரை கொண்டு போய் ஒரு தீவிர விசாரணை பண்ணும்போது இவர் விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதுதான் நடந்தது, எங்களோட வாழ்க்கை இப்படித்தான் போய் கொண்டிருந்துச்சு, நாங்க கல்யாணம் கட்டின ஊர்ல இப்படி இருந்தோம், என் மகளும் அவவும் நானும் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த சந்தர்ப்பத்துல இந்த மாதிரி நம் சம்பவம் நடந்துச்சு, இதை தடுக்கிறதுக்காக வேண்டி இந்த ஊர்ல போயிருந்தா அங்க இருந்தும் அதே விஷயம் நடக்கிறதுக்காக நடந்துச்சு, இதை தடுக்கிறதுக்கு எனக்கு வேற வழி இல்லை, இவ கொலை செய்யணும்னு சொல்லி நான் அடிச்சு இவ கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது தொடர்பான விஷயங்களை போலீசார் மேற்கொண்டு வராங்க. இப்படி நாட்டுல பலவிதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. இன்னும் சில சில விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது. நேரம் போறதுனால இத்தோடு நான் நிகழ்ச்சியை முடிச்சுக் கொள்றேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இது Tamil voice news signing off.